Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். இந்த மாடர்ன் லவ் ஸ்டோரியை உங்களுக்கு கூற வந்திருக்கும் நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் 9. பெண்கள் இந்த ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்ட்ல சர்வைவ் ஆகிறதுக்கு 2 ஆயுதங்களை பயன்படுத்துவாங்க. அதுல முதல் ஆயுதம் கண்ணீர். பெண்களோட கண்ணீருக்கு இறங்காதவங்க இருக்கவே மாட்டாங்க. எந்த தப்பு செஞ்சாலும் துளி கண்ணீர் விட்டுட்டா அவங்கள மன்னிச்சிடுவாங்க. ரெண்டாவது ஆயுதம் மனுஷங்களோட இறக்க சுபாவம். பெண்கள்னா பேயே இறங்கும்னு சும்மாவா சொன்னாங்க? தப்பு செஞ்சுட்டு சுத்தி இருக்கிறவங்களோட இறக்கத்தை சம்பாதிக்கிற பெண்கள் அந்த தப்ப ஈஸியா மறைச்சிடுவாங்க. இஷானின் த ரிதம் ஆஃப் ரேவன் புத்தகத்திலிருந்து. தி கேஜ் பப், வெட்டுவான்கேணி, கிழக்கு கடற்கரை சாலை. பப்பின் பசுமையான லானில் சிவப்பும் பச்சையுமாக மின்னும் விளக்கு வெளிச்சத்தில் ஆங்காங்கே கிடந்த மேஜைகளில் பீரும் நொறுக்கு தீனிகளும் பரிமாறப்பட்டிருந்தன. சற்று தொலைவில் டிஜே இசையை ஒலிபரப்பிக் கொண்டிருக்க ராம் பெரிய கண்ணாடி கோப்பையில் இருந்த பீரை ஒரு மிடறு அருந்திவிட்டு பீட்சாவை கடித்தான். கண்களில் காதல் ரசம் பொங்கியது. ஆனால் அவன் எதிரே அமர்ந்திருந்த நுபூரின் கண்களோ தயவு தாட்சண்யமின்றி கோபத்தை கொப்பளித்துக் கொண்டிருந்தன. காதலனோடு இனிமையாய் நேரத்தை செலவழிக்க அவ்வளவு ரிஸ்க் எடுத்து வந்தவளை அவன் பீரும் கையுமாக வரவேற்றால் உச்சி குளிரவா செய்யும்? சில அடிகள் தூரத்தில் அவர்கள் இருவரையும் நமட்டு புன்னகையோடு பார்த்தபடி சிக்கன் டிக்காவை சுவைத்துக் கொண்டிருந்தாள் சாத்வி. அவளிடம் பீர் வேண்டுமா என்று கேட்ட சர்வரிடம் பணிவோடு வேண்டாம் என மறுத்தவள் மொபைலை பார்க்க நேரம் 7:30. அந்தோ பரிதாபம்! அது நேரம் மட்டுமல்ல, இன்னும் சிறிது நேரத்தில் அவளுக்கு நேரவிருக்கும் சம்பவத்திற்கான சகுனம் என்பதை அறியவில்லை. எப்படியும் நுபூரும் ராமும் சண்டை போடாமல் இருக்கப் போவதில்லை என்பதால் இப்போதே இடத்தை காலி செய்வோம் என்று அவர்களை நெருங்கியவள் நுபூரிடம் கிளம்பலாமா என்று கேட்க அவளும் சம்மதித்து எழுந்தாள். ஏ, என்ன அதுக்குள்ள கிளம்புறீங்க என ராமும் எழுந்திருக்க, நீ என்ஜாய் பண்ணு ராம், எங்களுக்கு டைம் ஆகுது என கடுகடுவென கூறிவிட்டு தோழியின் கையை பற்றி தரிப்பிடத்தை நோக்கி விரைந்தாள் நுபூர். சாத்வியும் அவளை கமுக்கமாக தொடர்ந்தாள்.
ஸ்கூட்டியை ஸ்டார்ட் பண்ணு சாத்வி, இந்த இடியட்டால என் மூடு ஸ்பாயில் ஆயிடுச்சு என புலம்பியவளை பின்னே அமரும்படி சொல்லிவிட்டு ஸ்கூட்டியை கிளப்பினாள் சாத்வி. செல்லும் வழியில் புலம்பிக் கொண்டே வந்தாள் நுபூர். என்ன வர சொல்லிட்டு ஜாலியா பீர் அடிக்கிறான், இவனை நான் எதால் அடிக்கலான்னு சொல்லு. ஏன் உங்க ஊர்ல மதுவிலக்கு கொண்டு வரக்கூடாது சாத்வி? அவளது சொந்த பிரச்சனைக்காக கோடிக்கணக்கான மதுப்பிரியர்களின் மகிழ்ச்சிக்கு உலை வைக்க பார்த்தவளை எண்ணி சாத்விக்கு சிரிப்பு வந்தது. அவன் பப்புக்கு வர சொன்னப்பவே நீ சுதாரிச்சிருக்கணும், இப்ப புலம்புனா என்ன அர்த்தம்? Silly girl. நாளைக்கு மார்னிங் அவன் செல்லமே தங்கமேன்னு கொஞ்சனா நீ அகைன் லவ் மூடுக்கு போயிடுவ. இந்த இடப்பட்ட நேரத்துல ஏமா வன்மத்தை கக்குற? ரிலாக்ஸ். தோழியை சமாதானம் செய்தபடி ஸ்கூட்டியை விரட்டியவள் பனையூரை அடைந்த போது பின்னால் வந்த காப்பர் நீலவண்ண போர்டு மஸ்டங்கை கவனிக்க தவறினாள். பழைய வேகத்தில் ஸ்கூட்டியை விரட்டியவளின் கவனம் முழுவதுமாக சாலையில் பதியவில்லை. தோழியின் பேச்சை கேட்டபடியே வண்டியை ஓட்டிக் கொண்டிருந்தவள் திடீரென ஸ்கூட்டியின் பின்னே எதுவோ இடிக்கவும் பதறி திரும்பி பார்த்தாள். அந்த க்ஷண பொழுதில் அவளது ஸ்கூட்டியின் இடப்பக்கம் வந்து தட்டிவிட்டு முன்னே விரைந்தது ப்ளூ ஃபோர்ட் மஸ்டங். எதிர்பாரா தாக்குதலில் நிலை குலைந்த சாத்வி ஸ்கூட்டியின் பிடிமானத்தை நழுவ விட அவளும் நுபூரும் ஸ்கூட்டியோடு சேர்ந்து சரிந்து தார்ச்சாலையில் விழுந்தனர். ஹைவே பேட்ரோல் வாகனம் ஒன்று இக்காட்சியை பார்த்ததும் அந்த ஃபோர்ட் மஸ்டங்கை மடக்கி பிடித்து நிறுத்தி அதிலிருந்தவர்களை விசாரிக்க அங்கிருந்த இருவரில் ஒரு காவலர் மட்டும் வந்து சாலையில் கிடந்த சாத்வியையும் நுபூரையும் கைத்தாங்களாக எழுப்பிவிட்டார். இரு பெண்களுக்கும் கை கால்களில் நல்ல சிராய்ப்பு. மித வேகத்தில் ஸ்கூட்டியில் பயணித்ததால் எலும்பு முறிவின்றி வெறும் சிராய்ப்போடு தப்பித்தனர். சிராய்ப்பில் ரத்தம் துளிர்த்து எரிச்சல் எடுத்தது. நுபூர் விழுந்த அதிர்ச்சியில் அரண்டு போயிருந்தாள். ஒண்ணுமில்லம்மா, கை காலை நல்லா உதறுங்க ஆதுரத்துடன் கூறினார் அந்த காவலர். சாத்வி எப்படியோ சமாளித்துக் கொண்டு இயல்புக்கு திரும்பினாள். நுபூர் அவர் சொல்வது போல கை கால்களை உதறிக்கொண்டாள். கண்களில் கண்ணீர் நிரம்பியிருந்தது. சாத்வி சற்று தொலைவில் நின்று கொண்டிருந்த ஃபோர்ட் மஸ்டங்கை காட்டினாள். அவங்கதான் சார் எங்க ஸ்கூட்டியை இடிச்சாங்க, இல்லைன்னா நாங்க விழுந்திருக்க மாட்டோம். இன்ஸ்பெக்டர் சார் விசாரிச்சுட்டு இருக்காருமா, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க என்றார் அவர் ஆறுதலாக. ஆனால் திரும்பி வந்த காவல் ஆய்வாளரோ சாத்வியிடமும் நுபூரிடமும் பிரீத் ஆல்கஹால் அனலைசரை நீட்டினார். நீங்க ரெண்டு பேரும் குடிச்சிருக்கீங்களோன்னு சந்தேகமா இருக்கு, ஊதுங்க. அதட்டலோடு ஒலித்த அவரது குரலில் இரு பெண்களும் அதிர்ந்தனர். சார் என்று அந்த இன்னொரு காவலர் இழுக்க, என்ன சார் மோர்னு இழுக்கிற என எகிரினார் அந்த ஆய்வாளர்.
வயசு பொண்ணுங்க சார் என்றார் தயங்கியபடி. வயசு பொண்ணுங்க குடிக்க மாட்டாங்களா? என்னையா பேசுற நீ? ஒரு நாள்ல இதே மாதிரி குடிச்சிட்டு போய் விழுந்து எழுந்திருக்கிற எத்தனை கேச பாக்குறோம். ஆய்வாளர் கோணலாக சிரித்த போதே சற்று தொலைவில் நின்று கொண்டிருந்த ஃபோர்ட் மஸ்டங் கிளம்பியது. சாத்வி பதறியவளாக, சார் அவங்க போறாங்க என்றாள். போகட்டுமே, நீங்க தான் குடிச்சிட்டு அவங்க கார்ல இடிச்சு விழுந்திருக்கீங்க, ஊதுங்கம்மா என்றார் அவர் மீண்டும். நுபூருக்கு இருந்த அதிர்ச்சியோடு காவல் ஆய்வாளர் வேறு இவ்வாறு கூறவும் பயத்தில் அழுகை வந்துவிட்டது. சார், நாங்க அப்படிப்பட்ட பொண்ணுங்க இல்ல என்றாள் அவள். அப்ப ஏமா ஊதுறதுக்கு தயங்குறீங்க, ஊதுங்க. அருகே நின்ற காவலர் இரு பெண்களையும் தயக்கத்தோடு பார்த்தார். மேலதிகாரியை மீறி அவரால் மட்டும் என்ன செய்துவிட முடியும்? சாத்விக்கு வந்த கோபத்திற்கு அளவே இல்லை. நாங்க ஏன் சார் ஊதணும்? அவங்கதான் எங்களை இடிச்சு தள்ளிவிட்டாங்க. ஃபோர்ட் காரை பார்த்ததும் எங்க மேல தப்புன்னு சொல்றீங்களா? நான் அவங்க கார் நம்பரை நோட் பண்ணிருக்கேன். நியாயப்படி அவங்க மேல ஹிட் அண்ட் ரன் கேஸ் போடணும் நீங்க. ஓ, என்கிட்டயே சட்டம் பேசுறியா நீ? உங்க ரெண்டு பேர் மேலையும் ட்ரங்க் அண்ட் டிரைவ் கேஸ் போட்டு உள்ள தள்ளிடுவேன் பாத்துக்க. ஆய்வாளர் எகிர சாத்வி தனது மொபைலை எடுத்து கேமராவை ஆன் செய்தாள். உடனே ஆய்வாளர் அமைதியாகிவிட்டார். இந்த இன்ஸ்பெக்டர் எங்களை இடிச்ச காரை அனுப்பி வச்சுட்டு நாங்க குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறோம்னு பொய் சொல்றாரு. குடிக்கலன்னு சொன்னாலும் நம்பல. ஆல்கஹால் அனலைசர்ல ஊத சொல்றாரு. இவங்க மந்த் எண்ட்ல கேஸ் கணக்கு காட்டுறதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா என படபடத்தபடி வீடியோ எடுக்க ஆரம்பித்தாள் சாத்வி. ஏ, என்ன மிரட்டுறியா என்று ஆய்வாளர் கத்தவும், சார் இந்த வீடியோ வைரல் ஆச்சுன்னா நம்ம பாடு திண்டாட்டம் ஆயிடும் சார் என அவரை எச்சரித்தார் அந்த காவலர். உடனே ஆஃப் ஆனார் ஆய்வாளர். சரி சரி, கிளம்பி தொலைங்க, இனிமே ரோடோட ஸ்பீட் லிமிட் தெரிஞ்சு வண்டி ஓட்டுங்க என கத்திவிட்டு பெட்ரோல் வண்டியை நோக்கி அவர் செல்ல, அந்த காவலரோ அவர் சென்று விட்டாரா என பார்த்துவிட்டு, பத்திரமா வீட்டுக்கு போங்கம்மா, அந்த கார்ல வந்தவங்க செலிபிரிட்டிங்க, அவங்கள தப்பிக்க வைக்க எங்க இன்ஸ்பெக்டர் உங்ககிட்ட இப்படி நடந்துகிட்டாரு, மனசுல வச்சுக்காதீங்கம்மா என்றார். சாத்வியோ சீற்றத்துடன், அப்படி யாருங்க வந்தாங்க என்று வினவினாள். அந்த காவலர் குரலை தணித்துவிட்டு, மியூசிக் டைரக்டர் இஷானும் அவரோட சொந்தக்காரர் ஆக்டர் மித்ரனும் தான். கூடவே அவரோட மாமா மகன் ஹர்ஷா, டைரக்டர் ஜாதவ்னு ஒரு பட்டாளமே அந்த கார்ல இருந்துச்சு. இன்ஸ்பெக்டர் விசாரிச்சப்ப நான் எட்டி பார்த்தேன் என்றார். சாத்விக்கு கையோடு சேர்ந்து மனமும் எரிந்தது. நீங்க கிளம்புங்கம்மா என அந்த காவலர் சென்றுவிட நுபூரும் சாத்வியும் விழுந்து கிடந்த ஸ்கூட்டியை எழுப்பி நிறுத்தினார். சாத்வியின் மனம் எரிமலை போல கொதித்தது. சும்மாவே இஷான் என்ற பெயரை கேட்டால் பொங்குபவள் அன்றைய சம்பவத்தில் அவனை முழுவதுமாக வெறுக்க ஆரம்பித்தாள்.
பாஸ்டர்ட் என்று அவள் திட்டவும், ஏய் ஏண்டி இப்படி என நுபூர் அவளை அதட்டினாள். சாத்வி இவ்வளவு மோசமான கெட்ட வார்த்தையை இதுவரை உதிர்த்ததே இல்லை. அந்த ஆச்சரியம் அவளுக்கு. செலிபிரிட்டிங்கிற திமிருடி, நான் மட்டும் அவனை நேர்ல பாத்திருந்தேன்னா பலார்னு ஒண்ணு விட்டிருப்பேன் என பற்களை கடித்தபடி காயங்கள் கொடுத்த வலியை பொறுத்து கொண்டு ஸ்கூட்டியை கிளப்பினாள் சாத்வி. நினைவில் உறைந்த நீராம்பலே அத்தியாயம் 10. எதிரும் புதிருமாக ஒருவரையொருவர் கோபமும் திகைப்பும் கலந்த இனம் புரியாத உணர்வோடு பார்த்து கொண்டிருந்தனர். அவளது ஸ்கூட்டியை இடித்து தள்ளி காயப்படுத்தியவன் அவள் முன்னே. திட்டலாம் என்றாலோ பழைய சம்பவத்தை நினைவுறுத்தின அவளது மூளையின் சாம்பல் வண்ண செல்கள். அட நன்றி கெட்டவளே என அவளை திட்டியது அவளுடன் ஒட்டி உலாவும் மனசாட்சி. இப்படிப்பட்ட தருணத்திலா இந்த சந்திப்பு நடந்தேற வேண்டும்? ஆல்பட்ராஸ் அலைஸ் சாத்வியின் மேனுஸ்கிரிப்டிலிருந்து. நீங்க கேட்ட மாதிரி வீடியோவை உங்க மொபைலுக்கு அனுப்பிட்டேன் சார். அமித் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் என்றாள் அமித்தின் காதலியும் இஷானால் சாண்ட்ராவை கண்காணிப்பதற்காக ஹேர் ட்ரெஸ்ஸர் போர்வையில் அனுப்பப்பட்டவளுமான Tanuja. Well done Tanuja, thank you so much என்று மனம் நிறைந்து நன்றி கூறினான் இஷான். அழைப்பை துண்டித்துவிட்டு வாட்ஸ்அப்பை திறந்தவனுக்கு தனுஜா அனுப்பியிருந்த வீடியோவை பார்த்ததும் சந்தோஷமும் கோபமும் ஒருங்கே எழுந்தது. அதில் சாண்ட்ரா அவளது வழக்கறிஞரிடம் பேசிக் கொண்டிருந்தாள். இஷானுக்கு மத்தவங்க சான்ஸ் கொடுக்கலனாலும் அவனோட ஃபேமிலி ப்ரொடியூஸ் பண்ற மூவிஸ், கான்சர்ட்னு வேற வழியில முன்னேறிட்டு இருக்கிறான். அவ என் கூட ஃப்ரெண்டா பழகுனா என் லவ் ப்ரொபோசலுக்கு அவனும் சம்மதிக்கிற நேரத்துலதான் எதிர்பாராத விதமா என் கரியருக்காக அவனை யூஸ் பண்ணிக்கிட்ட விஷயம் இஷானுக்கு தெரிய வந்துடுச்சு. அதுல அவன் கோவப்பட்டு என் சங்காத்தமே வேண்டான்னு உதறினதை என்னால தாங்கிக்கவே முடியல. அதனாலதான் மீட்டூல சிக்க வச்சேன். அவன் கரியர் காலி ஆகும்னு நினைச்சேன். ஆனா இப்பவும் அவன் ஜாலியா இருக்கிறான். என்ன வேண்டான்னு சொன்னவன அழிக்கிறதுக்கு உருப்படியா ஒரு யோசனை சொல்லுங்க. ரொம்ப சிம்பிள். உங்களுக்கும் அவருக்கும் இடையில இருந்த ரிலேஷன்ஷிப்பை பயன்படுத்திக்கிட்டு உங்க அனுமதி இல்லாம செக்ஷுவலா அபியூஸ் பண்ணாருன்னு கோர்ட்ல ஒரு கேஸ் போடுவோம். வழக்கம் போல மாதர் சங்கம் நம்ம பக்கம் இருப்பாங்க. கேஸ்ல ஜெயிக்கிறோமோ இல்லையோ, இந்த கேஸ் ஜவ்வா இழுத்து முடியறதுக்குள்ள இஷானோட இசை வாழ்க்கை முடிஞ்சிடும் மேடம். இது நல்ல யோசனை தான், பட் சரியா வருமா? ஃபேமிலி இன்ஃப்ளூயன்சஸை யூஸ் பண்றது இஷானுக்கு பிடிக்காது. அதனாலதான் நான் இன்னும் இண்டஸ்ட்ரியில இருக்கிறேன். அவன் தப்பு செஞ்சதால அமைதியா இருக்கிறதா எல்லாரும் நினைக்கிறாங்க.
அவன் என்ன செக்ஷுவலா ஹராஸ் பண்ணலன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். கோர்ட் கேஸ்னு போனா ஹராஸ்மெண்ட் நடந்ததுக்கு எவிடன்ஸ் கேட்பாங்களே, நடக்காத ஒண்ணுக்கு நான் எப்படி எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணுவேன்? கவலையோடு வழக்கறிஞரிடம் சாண்ட்ரா உரையாடிய காட்சியை தனது குருவான மித்ரனிடம் காண்பித்து வெற்றி புன்னகை பூத்தான் இஷான். இது போதும் குரு, இனிமே அவ காலி. அவன் அருகே அமர்ந்திருந்த நேத்ரன் இஷானின் தோளில் அடித்தான். ஒரு வில்லன் உதயமாகிறான்னு பாட்டு பாட தோணுது மச்சி, உன் ஃபேஸ் ரியாக்ஷன் அதுக்கு செம்மையா மேட்ச் ஆகுதியா. அவன் கூறியதை கேட்டு அங்கிருந்த ஜாதவும் ஆண்டனியும் சத்தமாக நகைத்தனர். கிளிங் என்ற சத்தத்தோடு கோப்பையில் பொன்னிற திரவத்தை ஊற்றி அதில் ஐஸ் கட்டிகளை போட்டு ஒரு மிடறு அருந்தியபடி, இதை இப்பவே ரெயின்போ நியூஸ் பால்ராஜுக்கு அனுப்பி வைக்கிறேன். இன்னைக்கு நைட் இந்த வீடியோ வைரல் ஆகிடும். பால்ராஜ நம்பினோர் கைவிடப்படார் என்றான் ஹர்ஷா உற்சாகம் ததும்பும் குரலில். அனைவரும் மேஜையை சுற்றி அமர்ந்து வட்ட மேஜை மாநாடு நடத்துவது போல மதுபானம் அருந்தி இளைப்பாறிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் இருப்பது பனையூரில். இஷான் அவனது சுய சம்பாத்தியத்தில் கட்டியிருந்த பீச் ஹவுஸில்தான். ரவீந்திரன் ஜானகியின் திருமண நாளை பெரியவர்கள் ஹோட்டலில் கொண்டாடி கொண்டிருக்க, அவர்களின் மைந்தன் நண்பர்களோடு பீச் ஹவுஸில் கொண்டாடி கொண்டிருக்கிறான். சாண்ட்ரா கொடுத்த வாக்குமூலத்தை சொன்னபடியே ரெயின்போ செய்தி தொலைக்காட்சி எடிட்டர் பால்ராஜுக்கு அனுப்பி வைத்த ஹர்ஷா மேற்படி என்ன செய்ய வேண்டும் என்பதையும் அவரிடம் கூறிவிட்டான். அவன் சொன்னபடியே எல்லாம் நடக்கும் என அவர் உறுதி கூறியதும் அழைப்பை துண்டித்தவன் இஷானிடம், நீ நாளைக்கு மார்னிங் பிரஸ் மீட்ல கலந்துக்கிற, அதை நானே அரேஞ்ச் பண்றேன். இந்த பிரஸ் மீட்டோட உன் மேல விழுந்த பழி போயிடும். அப்புறம் மீடியாவோட கவனம் முழுக்க சாண்ட்ரா மேலதான் குவியும். கையோட அவ மேல டிஃபேமேஷன் சூட் ஃபைல் பண்ணிடுவோம் என்றான். டன் என பெருவிரலை உயர்த்தி காட்டிய இஷான் கண்ணாடி கோப்பைக்குள் ஐஸ் கட்டிகள் ததும்ப காட்சியளிந்த ஸ்காட்சை தொண்டைக்குள் சரித்து கொண்டான். நண்பர்கள் இதே கொண்டாட்டமான மனநிலையோடு பீச் ஹவுஸிலிருந்து இஷானின் ஃபோர்ட் மஸ்டங்கில் வீட்டுக்கு கிளம்பினர். மறுநாள் காலை பத்திரிகையாளர் சந்திப்பை தனது தயாரிப்பு அலுவலகத்தில் கூட்டலாம் என ஹர்ஷா முடிவெடுத்திருந்ததால் மட்டுமே அவர்கள் அப்போதே கிளம்புகின்றனர். இல்லை என்றால் பீச் ஹவுஸுக்கு வருபவர்கள் 2 நாட்கள் தங்கி இளைப்பாரி விட்டு செல்வதே வழக்கம். மியூசிக் சிஸ்டம் ஒலிக்க கார் நெடுஞ்சாலையில் வேகம் எடுத்தது. காரை ஓட்டியவன் ஹர்ஷா. அவன் அருகே முன்னிருக்கையில் அமர்ந்திருந்தான் இஷான். கார் சாலையில் சென்று கொண்டிருந்த போதுதான் இஷான் தங்களை முந்திய ஸ்கூட்டியை கவனித்தான். குடித்திருந்த மதுவின் போதையும் சாண்ட்ராவை மடக்கிவிட்ட வெற்றி கொடுத்த போதையும் சேர்ந்து இரு பெண்கள் தங்களை முந்தி செல்வதா என்ற ஆணவத்தை அவனுக்குள் ஊற்றெடுக்க வைத்தது. காரை ஸ்பீடா டிரைவ் பண்ண ஹர்ஷா, அந்த ஸ்கூட்டியை முந்தணும்.
ஹர்ஷாவும் வேகமாக காரை ஓட்டினான். சாலையில் வாகனம் ஓட்டும் போது முன்பின் தெரியாத பெண்கள் தங்களை முந்திச் சென்றால் சில ஆண்களுக்கு அர்த்தமின்றி ஈகோ காயப்பட்டுவிடும். இஷானின் ஈகோவும் இப்போது காயப்பட்டது. அவர்களை சற்று பயமுறுத்தினால் என்ன என்று விபரீதமாக அவனது மூளை யோசித்தது. ஸ்கூட்டிக்கு பின்னாடி லைட்டா தட்டிவிடு என்றான் டேஷ்போர்டின் மீது கால்களை தூக்கி வைத்தபடி. ஹர்ஷாவும் மதுவின் பிடியில்தானே இருந்தான். இஷான் கூறியதை தட்டாமல் செய்தான். இக்காரியத்திற்கு ஜாதவ், ஆண்டனி, நேத்ரன் மூவரும் கரகோஷம் எழுப்பி பாராட்ட வேற செய்ய அவர்களுக்கு தாங்கள் செய்வது மடத்தனம் என்பது புத்தியில் உரைக்கவில்லை. ஃபோர்ட் மஸ்டங் ஸ்கூட்டியை உராயவும் பின்னே அமர்ந்திருந்த நுபூர் திரும்பி காரை முறைத்தாள். அதில் ஹர்ஷா சீண்டப்பட்டான். ஏ முறைக்கிறாடா, இரு, இதுங்களுக்கு ஒரு பாடம் கத்து கொடுக்கறேன். ஸ்கூட்டியின் இடப்பக்கம் சென்றவன் ஸ்டீயரிங் வீலை ஒடித்து ஸ்கூட்டியை இடித்துவிட்டு வேகமெடுத்து அவர்களை தாண்டி செல்ல இரு பெண்களும் ஸ்கூட்டியோடு சாலையில் சரிந்தார்கள். ஏ ஹர்ஷா, என்னடா பண்ற, you idiot என அவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த மித்ரன் வெகுண்டெழுந்தான். குரு, இஷான் சமாதானம் செய்ய வந்தான். ஷட்டப் என சீறிய மித்ரன் பேட்ரோல் வாகனம் குறுக்கே வரவும் காரை நிறுத்தச் சொன்னான். அதிலிருந்து இறங்கிய காவல் ஆய்வாளர் கார் கண்ணாடியை தட்டி விசாரிக்க அவருடன் இருந்த காவலர் காருக்குள் அமர்ந்திருந்த அறுவரையும் நன்றாக பார்த்துவிட்டார். மித்ரன் காவல் ஆய்வாளரிடம் நிலைமையை விளக்கும் போதே அந்த காவலருக்கு அடுத்து நடக்கப் போவது தெரிந்திருக்க வேண்டும். அவர்களை விட்டுவிட்டு அந்த பெண்களை நோக்கி ஓடினார். மித்ரன் ஆய்வாளரிடம் இனி இப்படிப்பட்ட தவறு நடக்காதென உறுதி கொடுத்தான். பட் அந்த பொண்ணுங்களுக்கு இன்ஜுரி ஆகியிருக்கும் சார், அவங்க ஹிட் அண்ட் ரன் கேஸ் கொடுத்துட்டா கஷ்டம் என்றார் ஆய்வாளர். இஷானோ டேஷ்போர்டுக்குள் கையை விட்டு எதையோ தேடினான். சில நொடிகளில் கை கடங்காமல் புத்தம் புது 500 ரூபாய் நோட்டுக்கட்டை எடுத்தவன் அலட்சியமாக நீட்டினான். இத கொடுத்து அவங்க வாயை அடைச்சிடுங்க, ஆஃப்டர் ஆல் பொண்ணுங்க தானே. மித்ரனின் அதிருப்தி பார்வை அவனை குத்தியது. ஆனால் கண்டு கொள்ளவில்லை. சார், சில பொண்ணுங்களை பணத்துக்கு மசிய மாட்டாங்க, நீதி நேர்மைன்னு கிளாஸ் எடுப்பாங்க, புரிஞ்சுக்கோங்க என ஆய்வாளர் சங்கடமாக கூறினார். ஓ, அப்படி கூட பொண்ணுங்க இருக்காங்களா என எள்ளல் துணியில் கேட்டவனுக்கு அவனது மூளை சாத்வியின் முகத்தை ரீவைண்ட் செய்து காட்டியது.
அப்படிப்பட்ட பொண்ணுங்களா இருந்தா உங்க பாணியில மிரட்டி அனுப்பி வைங்க. இந்த பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க என்றான். காவல் ஆய்வாளரின் கண்கள் 500 ரூபாய் தாள்களை காதலுடன் நோக்கியதை அவனும் கவனித்திருந்தான். காவல் ஆய்வாளர் முகமெங்கும் பூரிப்போடு, நீங்க கிளம்புங்க சார், அவங்கள நான் கிளியர் பண்ணிடுறேன் என்று சொல்லிவிட்டு செல்லவும் மித்ரன் இஷானை முறைத்தான். முறைக்காதீங்க குரு, ப்ராப்ளம் சால்வ் ஆச்சுல்ல, அது போதும். இப்பந்தான் சாண்ட்ரா ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் கிடைச்சிருக்கு. மறுபடியும் மீடியாவோட அட்டென்ஷன் நம்ம பக்கம் திரும்பக்கூடாது. அதுக்காக நான் என்ன வேணும்னாலும் செய்வேன் இலகுவாக கூறியவனை, ஓரளவுக்கு தான் பொறுமையா இருப்பேன் சிஷ்யா என விரல் நீட்டி மிரட்டினான் மித்ரன். குருவோட பொறுமை பறக்கிறதுக்குள்ள காரை விரட்டு மச்சி என பின்னிருக்கையிலிருந்த நேத்ரன் கூறவும் ஹர்ஷா கார் சாவியை முறுக்கினான். காரின் மியூசிக் சிஸ்டம் மீண்டும் ஒலிக்க ஆரம்பித்தது. காசேதான் கடவுளடா, அந்த கடவுளும் என்னை படுத்துதடா என வைசாக்கின் குரலில் அதிரடி மெட்டுடன் பாடல் ஒலிக்க இஷானின் ஃபோர்ட் மஸ்டங் மீண்டும் ஒரு முறை அவனை பற்றிய தவறான எண்ணத்தை சாத்வியின் மனதில் விதைத்துவிட்ட திருப்தியோடு சீறி பாய்ந்தது கிழக்கு கடற்கரை சாலையில்.